ஜெர்மனியில் நீண்டகாலமாக வசித்த வீட்டினை விட்டு சட்டச் சிக்கல் காரணமாக குடும்பம் ஒன்று வெளியேற வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. பெர்லினைச் சேர்ந்த எழுபது வயதுடைய கார்னேலியோ ரீனேக்கர் என்ற பெண் ஐம்பத்தோரு ஆண்டுகளாக தான் வாழ்ந்த வீட்டை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார். அவரும் அவரது கணவரும் நீண்ட காலத்திற்கு முன்பு கிழக்கு ஜெர்மனியில் குறித்த வீட்டை வாங்கியுள்ளனர். ஆனால் தற்போது நோட்டரி முத்திரை இல்லாததால் அவர்கள் குறித்த வீட்டில் வசிப்பது கேள்விக்குறியாகியுள்ளது. ஐம்பத்தோரு வருடங்களுக்கு முன்பு அவர்கள் வசித்த அபார்ட்மெண்ட் ஒன்றை கொடுத்து சிறிய வீட்டை கொண்ட நிலம் ஒன்றை அவர்களே வாங்கினார்கள். காலப்போக்கில் அவர்கள் வீட்டை விரிவுபடுத்தினார்கள். ஆனால் அவர்கள் முந்தைய உரிமையாளருடன் செய்து கொண்ட ஒப்பந்தம் ஒரு நோட்டரி மூலம் அதிகாரப்பூர்வமாக சான்றளிக்கப்படவில்லை. இது வீட்டு உரிமையாளருக்கு தற்போது கூட சட்ட சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக ஜெர்மனி மீண்டும் இணைந்த பிறகு சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டன. ஒரு சொத்து வாங்குவது சட்டப்பூர்வமாக இருக்க அது நோட்டரி மற்றும் நிலப்பதிவேட்டில் பதிவு செய்யப்பட வேண்டும் என்பது சட்டமாகும். எனினும் இதனை பற்றி அறியாத கார்னேலியா தற்போது சிக்கலில் உள்ளார். புதிய விதிகளின்படி பழைய ஒப்பந்தம் செல்லாது என்பதை அவர் உணரவில்லை. பல ஆண்டுகளுக்கு பிறகு அவர் தனது மகளின் பெயரில் சொத்தை அடகு வைக்க முயன்ற போதே உரிமையானது அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்படவில்லை என்பதை கண்டுபிடித்தார். ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக குறித்த வீட்டில் வாழ்ந்த போதிலும் கவனிக்கப்படாத ஒரு சட்ட தவறினால் அவர் தற்போது வீட்டை இழக்கும் நிலையில் உள்ளார்.